அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னை தாம்பரம் மத்திய பகுதி பீர்க்கங்கரணை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பெருமதிப்பிற்குரிய 61வது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர், நிறுவன தலைவர், அகில இந்தியா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் பெருமதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ex MC ஐயா அவர்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மத்திய பகுதி செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு LR Chezhiyan ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய செங்கற்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் பெருமதிப்பிற்குரிய ச. ராஜேந்திரன் ஐயா ex MP அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமை பொதுமக்களுக்காக தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பெருமதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் திரு TKM Chinnaiya ஐயா அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார். தாம்பரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எம் கூத்தன் ஐயா அவர்கள் MA, Tambaram மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ஏ கோபிநாதன் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு தாமு துரைவேல் ஐயா அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர், மாவட்ட கழக பொருளாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கே பரசுராமன் ஐயா அவர்கள் மற்றும் மத்திய பகுதி மாவட்ட பிரதிநிதி ex MC பெருமதிப்பிற்குரிய திரு சி ஹரிபாபு ஐயா அவர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ரத்னமங்கலம், சென்னை 600127. இலவச மருத்துவ முகாம் நாள் 10/11/2024. நேரம் காலை 9 மணி முதல் 2 மணி வரை. இடம் பீட்டர் நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி. இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமை ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம், ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம், 28, 4வது தெரு, தேவநேச நகர், பீர்க்கன்காரணை, செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை 600023. மின்னஞ்சல் sandeesh sandeeshguna@gmail.com.
தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஸ்பெஷாலிட்டிஸ் சிறப்பு மருத்துவம், ஜென்ரல் மெடிசன் பொது மருத்துவம், ஜென்ரல் சர்ஜரி பொது அறுவை சிகிச்சை, பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் நல மருத்துவம், ஆர்த்தோபெடிக்ஸ் எலும்பியல் மருத்துவம், ஞானியோகாலஜி மகளிர் மருத்துவம், ENT காது மூக்கு தொண்டை, ஆப்தமாலஜி கண் மருத்துவம், டெர்மட்டாலஜி தோல் மருத்துவம், புல்மோனாலஜி நுரையீரல் மருத்துவம், சைக்கியாட்ரி மனநல மருத்துவம், அனஸ்தியாசாலஜி மயக்கவியல், ரேடியாலஜி கதிரியக்கவியல், ஃபிசியோதெரப்பி இயன்முறை சிகிச்சை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நவீன சிறப்பு மருத்துவம், கார்டியாலஜி இருதயவியல், நியூராலஜி நரம்பியல், நியூரோ சர்ஜரி நரம்பியல் அறுவை சிகிச்சை, பிளாஸ்டிக் சர்ஜரி பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை, நெஃப்ராலஜி சிறுநீரகவியல், வாஸ்குலர் சர்ஜரி இரத்த குழாய் அறுவை சிகிச்சை, ஆன்காலஜி புற்றுநோயியல், சர்ஜிக்கல் ஆன்காலஜி புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை, கேஸ்ட்ரியான்ட்ராலஜி இரைப்பை குடல் பிரிவு, IVF நியோனாட்டாலஜி பச்சிளம் குழந்தை பிரிவு. For ambulance 9551236000. Sri Raghavendra ஆன்மீக சேவை மையம் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 61வது வார்டு வட்டக்கழக செயலாளர், நிறுவனர் ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம், தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ரத்னமங்கலம் நடத்தும் இலவச மாபெரும் மருத்துவ முகாம். ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு ஆதரவளித்து கல்வி வழங்குதல், கணவனை இழந்த பெண்களுக்கு உதவி அளித்தல், ஆதரவற்றோருக்கு உதவி. ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் காசி, கயா மற்றும் ஹரித்வார் போன்ற ஆன்மீக சுற்றுலாக்களையும் ஏற்பாடு செய்து வருகின்றார்கள். மொத்தம் 8 நாள். முதல் 2 நாள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் அலகாபாத், நான்காம் நாள் அயோத்தி, ஐந்தாம் ஆறாம் நாள் காசி, ஏழாம் நாள் கயா, எட்டாம் ஒன்பதாம் நாள் ரயில் பயணம். கட்டணம் ரயில் AC third class ரூபாய் 11,500. மொத்தம் 10 நாட்கள். முதல் 2 நாட்கள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் ஆக்ரா, நான்காம் நாள் ஹரித்வார், ஐந்தாம் நாள் குருக்ஷேத்திரம், ஆறாம் நாள் வாகா எல்லை, ஏழாம் எட்டாம் நாள் டெல்லி. 2 நாட்கள் சுற்றி பார்த்தல். 9 10ஆம் நாள் ரயில் பயணம். கட்டணம் ரயில் AC third class ரூபாய் 15,500.
ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம், தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ரத்னமங்கலம், சென்னை 600127. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். 61வது வார்டு வடக்கு வட்ட கழக செயலாளர் நிறுவன தலைவர் அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம். இலவச கண் பரிசோதனை முகாமில் இங்கே வந்து பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இலவசமாக தங்கள் கண்களை பரிசோதித்து குறைகள் ஏதாவது இருப்பின் அதுக்கடுத்தபடியாக சென்று இலவசமாக அறுவை சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. கண் சிகிச்சை சம்பந்தமாக மற்றும் உடல்நல குறைவுகள் சம்பந்தமாக ஏற்படுகிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறைகளில் தீர்வளித்து நோய்களுக்கான மருந்துகளும் மாத்திரைகளும் அளித்து ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் நடத்தும் இந்த இலவச மருத்துவ முகாமில் சிறப்பாக மக்கள் அனைவரும் பயனடைந்தனர். இந்த மருத்துவ முகாமில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் நடந்து இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணிக்கும் மேலாக சுமார் 3 மணி வரைக்கும் இந்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் மகிழ்ச்சிகளையும் தங்கள் நோய்கள் சரி செய்து வந்ததற்கு சிறப்பான ஒரு பயணம் கிடைத்ததற்கு மன மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த சார் 3 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்துட்டுருக்காரு. 3 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்தோம். இந்த முகாம் சிறப்பாக எங்கள் அனைவருக்கும் பயன் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், 61வது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர், பொதுமக்கள், இவ்விழாவினை ஏற்பாடு செய்த அனைத்து வாலண்டியர்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்ற இடம் பீர்க்கன்காரணை ஏரிக்கரை, சென்னை 600063, புதுப்பெருங்களத்தூர். இந்த விழாவினை, இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்த பெரும் மதிப்பிற்குரிய 61வது வார்டு வடக்கு வட்ட கழக செயலாளர் மற்றும் நிறுவன தலைவர் அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் திரு பெரும் மதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நான் லதா. Thank you.